காலேஜுங்கிறது வந்து நாம நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க உங்க எல்லாத்தையுமே. டுவெல்த்ல நான் பட்ட கஷ்டம் உலகத்துல எவனும் பட்டிருக்க மாட்டான். நல்லா படிக்கணும். என்ன மேஜர்? அதாவது அந்த மேஜர்ல ஒரு சப்ஜெக்ட் கூட தெரியாதவன் தான் உன்னை என்ன மேஜர்னே கேட்பான். நல்லா படிக்கல, உங்க அம்மா அப்பா காசை அழிச்ச பாவத்துக்கு ஆளாயிருவேன். ஒரு நீர் இடத்திற்கு தகுந்த மாதிரி தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளுமோ, ஒரு மாணவன் இடத்திற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளணும். சில என்ன கோர்ஸ் சேர போறேன்னு கேட்டா சில பேர் ப்ரொஃபஸருக்கே டஃப் கொடுப்பான். நீங்க சொல்லுங்க என்ன படிக்கலாம். இந்த மாதிரி எல்லாருமே ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல தான் மாஸ்டரா இருக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்ல என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்குமே. ஓகேவா? என்னோட பெஸ்ட் விஷஸ் உங்க எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னா இந்த இந்தியாவுல எல்லாராலையும் பள்ளிக்கூடம் சேர முடியறது இல்லை. பள்ளிக்கூடம் சேர்ந்த அத்தனை பேரும் ஆரம்ப கல்வியை முடிச்சு அடுத்தது ஆறாவது ஆறாம் வகுப்பு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுங்கிற ஒரு என்ட்ரிக்கு போக முடியறது இல்லை. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் வரைக்கும் படிச்சவங்களால லெவன்த் டுவெல்த் போக முடியறது இல்லை. டுவெல்த் முடிச்சவங்களால காலேஜ் போக முடியறது இல்லை. காலேஜ் போறவங்க கூட திறமை இருந்தும் தகுதி இருந்தும் நிறைய பேரால அடிப்படை வசதிக்கு கூட பொருளாதாரம் இல்லாம அவங்களால ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி சேர முடியறது இல்லை. இத்தனை கோடி மக்களுக்கு கிடைக்காத ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை எண்ணி நீங்கள் முதலில் பெருமைப்பட்டு உங்களுக்கு நீங்களே கைத்தட்டி உங்களை பாராட்டி கொள்ளலாம். காரணம், லைஃப்ல இது ஒரு மிகப்பெரிய ஸ்டெப், மிக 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 பெரிய ஸ்டெப் வாழ்க்கையில. காலேஜுங்கிறது வந்து நாம நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க உங்க எல்லாத்தையுமே. யாராவது ஒருவர் பார்த்துதான் நாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ஒழுக்கம் கேள்விக்குள்ளாகும். கரெக்டா? யாரும் பார்க்காத பொழுதும் யாரும் உங்களை கவனிக்காத பொழுதும் உங்கள் வாழ்க்கை சீராக இருக்கிறது என்றால் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அந்த ஒழுக்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பது இந்த சகோதரனுடைய ஆசை. அவங்க அவங்களுடைய கடமை அவங்க நிக்கிறாங்க. ஆனா உங்க கடமை நீங்க நல்லா லிசன் பண்ணுங்க. டுவெல்த்ல நான் பட்ட கஷ்டம் உலகத்துல எவனும் பட்டிருக்க மாட்டான் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. நல்லா தைரியமா கை தூக்குங்க. ஒண்ணும் இல்லை, என்ன நம்ம ஃப்ரெண்ட்லி செஷன் தான் இது. Very good. ஒரு பையன் தூக்கின கை இறக்கவே இல்லை, அவ்வளவு வருத்தம் அவனுக்கு. பின்னால நம்ம ஃப்ரெண்டு தட்டி விடுறான், இறக்குடா போதுண்டா, நானும் தான்டா படிச்சேன் அவன் கூட அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு மன உளைச்சல் இருக்கான் தம்பி. பன்னெண்டாவது படிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு பரோட்டா மாவு எப்படி பிசைவாங்களோ அந்த மாதிரி போற வரவெல்லாம் நம்மளை பரோட்டா போட்டு விட்டுட்டு தான் போவான். என்ன படிக்கிற என்ன படிக்கிற என்ன பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும் நமக்கே.
முடிஞ்சு போச்சு கதான்னு ஆயிடும். ஏதாவது பண்ணிடுறேன்டா நான், விட்டுருங்கடா என்ன, தயவு செஞ்சு வாழ்க்கையில நான் முன்னேறிடுறேன்டா, ஏன்டா மாறி மாறி அட்வைஸா பண்ணி கொள்றீங்கிற அளவுக்கு ஆக்கிடுவாங்க. இது கூட பரவாயில்ல, இப்ப படிச்சு முடிச்சுட்டு இன்ஜினியரிங் சேர்ந்துட்டீங்கல்ல, என்ன சேர்ந்திருக்க தம்பி? இன்ஜினியரிங். இப்ப கஷ்டமா இருக்குமே, நல்லா படிக்கணும். என்ன மேஜர்? அதாவது அந்த மேஜர்ல ஒரு சப்ஜெக்ட் கூட தெரியாதவன் தான் உன்னை என்ன மேஜர்னே கேட்பான். இப்ப உதாரணத்துக்கு நீ மெக்கானிக்கல் இல்ல ஏஐடிஎஸ் சிவில்னு சொல்லு, சொல்லிட்டு உங்களுக்கு அதை பத்தி தெரியுமான்னு கேளு. மறுபடியும் தெரியுமான்னு கேளு, தெரியாது. ஆனா கஷ்டம்னு தெரியும். நல்லா படிக்கல, உங்க அம்மா அப்பா காசை அழிச்ச பாவத்துக்கு ஆளாயிருவேன். போறான் வரவெல்லாம் சாப்பிடுவான், அட்வைஸ் பண்ணுவான், எல்லாம் நடக்கும் இந்த சமுதாயத்துல. படிக்கிற குழந்தைகள் மீது யார் எங்கே பார்த்தாலும் படிப்பவர்களை பார்த்து, படிக்கிற மாணவர்களை பார்த்து, மாணவிகளை பார்த்து இந்த சமுதாயம் எப்பொழுதும் ஏதாவது படிச்சிரு, நல்லா படிச்சிரு, வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா உலகத்திலேயே இந்தியாவுக்கு தான், இந்தியாவிலேயே தென்னிந்தியாவுக்கு தான், தென்னிந்தியாவிலேயே தமிழகத்தில் இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். படிப்பு மட்டும்தான் இந்த சமுதாயத்தை கட்டமைத்திருக்கிறதே தவிர வேறு எதுவும் நம் வாழ்க்கையை கட்டமைக்கவே இல்லை என்பது படிச்சவங்களுக்கு மட்டும் இல்ல, படிக்காதவங்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் போற பக்கம்லாம் படிச்சிரு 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 படிச்சிருன்னு. இதுல இன்ஜினியரிங் எடுன்னு வீட்டுல கம்பல் பண்ணி சில பேர் இன்ஜினியரிங் எடுத்திருக்கான வாய்ப்பு இருக்கு, எனக்கு தெரியும். ஒரு பையன் சிரிக்கிறான் நமக்கவான், எல்லாம் கண்டுபிடிச்சிடறான் அண்ணே அப்படின்னு. நீ கம்பல் பண்ணி எடுத்தியோ கம்பல் பண்ணாம எடுத்துட்டியோ வந்தாச்சு. இந்த இடத்துக்கு வந்தா இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, எப்படி ஒரு நீர் இடத்திற்கு தகுந்த மாதிரி தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளுமோ, ஒரு மாணவன் இடத்திற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளணும். வேற வழியே கிடையாது. ஓகேவா? இதுல இன்ஜினியரிங் சேரு அப்படின்னு சொன்னோன்னே அதுல எது ஈஸின்னு கேட்ட பையன்லாம் எனக்கு தெரியும். ஈஸி கேட்ட பையனும் தெரியும், இதுல எது ஈஸின்னு கேட்ட பையனும் தெரியும். இதுல எது ரொம்ப ஈஸியா இருக்கும் இன்ஜினியரிங்ல அப்படிலாம் கேட்டிருக்காங்களா மேம்? உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா மேம்? அவங்க எல்லாம் ஐன்ஸ்டீனுக்கு அடுத்தது உலகத்துல ஏதோ பண்ண போறாங்கன்னு அர்த்தம். என்ன என்ன படிக்கலாம், சில என்ன கோர்ஸ் சேர போறேன்னு கேட்டா சில பேர் ப்ரொஃபஸருக்கே டஃப் கொடுப்பான். நீங்க சொல்லுங்க என்ன படிக்கலாம். அவர் அதிர்ச்சி, டே உனக்கு என்னடா பிடிக்கும்? எனக்கு வந்து ஆக்சுவலா சொன்னா சார், எனக்கு வந்து ஹானஸ்டா சொல்றேன் சார், ஒண்ணுமே பிடிக்காது. நீங்க சொல்லுங்க, நான் ஏதாவது படிச்சு ஒப்பேத்திடுறேன் அப்படிமா மெதுவா. சரி என்னதான் என்ன என்னடா என்னடா எடுத்துக்கிற? E C E. Okay sir. இவர் ஏதாவது ட்ரிபிள் இ கன்ஃபார்ம். சரி சிவில் போயிடுறியா?
என்னடா தெரிஞ்சா நான் ஏன் சார் உட்காந்து எது வேணா எடுத்து. பக்கத்துல அப்பாவியான அம்மா அப்பா, தம்பி என்ன தம்பி சேர்ந்திருக்க, அந்த அம்மாக்கு நீ என்ன. நான் இங்க இருக்கிற முதல் தலைமுறை பட்டதாரிகள் எத்தனை பேர் சொல்லும்? ஃபர்ஸ்ட் கிரா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ் எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் இயர்ல? இவ்வளவு பேர். இவங்க இந்த இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்பயும் செகண்ட் இயர் கை தூக்கிறது, பரவாயில்ல பரவாயில்ல. இப்படியும் வந்து இந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்காக பின்னால் இருக்கிற மாணவர்களும் மாணவிகளும் ஒரு பலத்த கைத்தட்டல் அவங்களுக்காக நம்ம தட்டலாமா? Very good. இப்ப அடுத்த கேள்வி நான் கேட்கிறேன். இப்ப முதல் தலைமுறை பட்டதாரிகள்லயே நான் சேர்ந்தது பத்தி ஒரு பெருசா எங்க அம்மா அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. இது வந்து அவமானமே இல்லை கண்ணு, எங்க அம்மா அப்பாவுக்கு எதுவுமே தெரியல, ஆனா நான் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்திருக்கேங்கிறது அவமானமே இல்லை. இவ்வளவு பேர் இருக்கீங்களா, கை கீழே போட்டுருங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய சிறப்பான கூடுதல் வாழ்த்துக்கள். ஏன் தெரியுமா? நீ என்ன படிக்கிறாய், எப்படி படிப்பாய், எதை நோக்கி உன் பயணம் இருக்க போகிறது, உன் வாழ்க்கை எதை நோக்கி செல்ல போகிறது, எதுவுமே தெரியாம உன்னுடைய பெயருக்கு பின்னால ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட், பி கிராஜுவேட்னு போடுறதுக்காக, அந்த இரண்டு இரண்டு எழுத்து மந்திரத்திற்காக வாழ்க்கையில் தான் சம்பாதித்த அனைத்தையுமே மொத்தமாக அழித்து கரைத்து உன் வேருக்கு நீராக ஊற்றுகிற பெற்றோர்களுக்கு நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை நினைத்து உங்களுக்கு நீங்களே பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். நீங்களே அடுத்த நிலைக்கு அவர்களை அழைத்து செல்லலாம். இந்த மேஜிக் இந்த ஊர்ல மட்டும்தான் நடக்கும். இந்த மேஜிக் இந்த சொசைட்டில மட்டும்தான் நடக்கும். என் குழந்தைங்க என்ன படிக்குதுன்னே தெரியாது, ஆனா அந்த குழந்தைங்களை நான் படிக்க வச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிற பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. பெருமையா சந்தோஷமா தெம்பா படிங்க. பயங்கரமா. பொதுவா எல்லாரும் எல்லா சப்ஜெக்ட்லயும் மாஸ்டர்ஸ் கிடையாது, கரெக்டா? பேசிக்கா அதை புரிஞ்சுங்க எல்லாரும். நான் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது, பொதுவா ஸ்டூடெண்ட்டுக்கே சொல்ல விரும்புறது இதுதான். ஓகே மகேஷ், Erode Mahesh தமிழ் பேசுனா நல்லா இருக்கும், உங்க உச்சரிப்பு நல்லா இருக்கு, உங்க ழகரம் நீங்க சொல்றப்ப அவ்வளவு நல்லா இருக்குன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் தமிழ்ல மட்டும்தான் எனக்கு நல்லா வரும், என் தாய்மொழி. நான் அதையே சப்ஜெக்டா எடுத்து படிச்சேன், அதே எம்ஃபில் வரைக்கும் வந்தேன், எனக்கு நிறைய நான் படிக்கிறேன், அதனால எனக்கு தமிழ் நல்லா வரும். இந்த மாதிரி எல்லாருமே ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல தான் மாஸ்டரா இருக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ராமானுஜம் யாரு? இப்ப சேர்ந்தாப்புல ஈசியில ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் தெரியுமா தெரியாதா? கணித மேதைமா ராமானுஜம். மேக்ஸ்ல தான் ஒரு கில்லி, கரெக்டு தானே? தலைவன் மேக்ஸ்ல தானே கில்லி. ராமானுஜம் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, நிறைய சப்ஜெக்ட்ல ஒரு பாஸ் பண்ணவே தடுமாறி இருக்காரு. ரொம்ப ஆவரேஜான ஸ்டூடெண்ட் மற்ற சப்ஜெக்ட்ல. ஆனா கணக்குன்னு வந்துருச்சுன்னா கணக்குல நீ பெரிய ராமானுஜமா, கணக்குல பெரிய புலியா அப்படிலாம் நம்ம கேட்கிறோமே. உதாரணம் சொல்ற மாதிரி அந்த மனுஷன் வந்துட்டான்.
ஒரு நாள் ஸ்கூலுக்கு போன ராமானுஜம் திரும்பி வரவே இல்லை. காலையில சாப்பிடாம வேற போயிட்டான். காலைல சாப்பிடாம போயிட்டானா வீட்டுல சாப்பாடு செஞ்சு சாப்பிடாம போல, சாப்பாடு செய்ய முடியாத வறுமையான சூழல்ல அவங்க அம்மா இருந்தாங்க. நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வாடா, வரதுக்குள்ள ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறேன் நாங்க போயிட்டான். பையனை காணோம், பயந்துட்டாங்க. சாப்பாடு வேற இல்ல, எங்கேயாவது மயங்கி எங்கேயும் விழுந்திருப்பானோன்னு தெரியல. தேடுறாங்க. அவன் நண்பனை போய் பாக்குறாங்க. நண்பனும் அம்மாவும் சேர்ந்து போய் தேடுறாங்க. ஒரு பெருமாள் கோயில்ல போய் உட்கார்ந்து படுத்து கிடக்கான் ராமானுஜம். கோயில்ல படுத்து கிடக்காரு. என்னன்னு பார்த்தா அவர் படுத்திருக்கிற இடத்த முழுக்க சுத்தி ஈக்குவேஷனா போட்டு வச்சிருக்காரு. அவன் ஃப்ரெண்டு, டே ராமானுஜம், டே ராமானுஜம் எழுப்புறாரு. எந்திரிச்சோம் ராமானுஜம் சொல்றாரு, ஒரு பத்து நிமிஷம் லேட்டா வந்து எஞ்சி எழுப்பியிருக்க மாட்டேயாடா, ஒரு முக்கியமான ஒரு சம்முக்கு வந்து நான் வந்து விடை கண்டுபிடிச்சிட்டு இருந்தேன், இன்னொரு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருந்தீங்கன்னா நான் அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பேங்கிறாரு. எந்த மனிதன் தான் செய்கிற செயலில் ஒரு தியானத்தை போல மூழ்குகிறானோ அந்த மனிதன் பெயரை வரலாறு அந்த துறையில் பதித்து வைக்கும். அதற்கு ராமானுஜம் ஒரு தலை சிறந்த உதாரணம். நீங்க எல்லாத்துலயுமே மாஸ்டர்ஸா இருக்க முடியாது. உங்களோட கோர் சப்ஜெக்ட் எது ஸ்ட்ரென்த்தோ அதுல கில்லியா வந்துருங்க.